அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கண்களை மெல்லமாக மூடிக்கோங்க, உங்கள் காதை நல்லா திறந்து வச்சுக்கோங்க. இந்த இனிய இரவு வேளையை ஒரு கதையோடு பயணிக்கலாம் வாங்க. ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய ராஜா இருந்தார். ஒரு நாள் அந்த ராஜா வெளிநாட்டுக்கு போக ஆசைப்பட்டார். அதனால் தன்னோட 20 வயசு மகனை அரசராக நியமிச்சார். வயசு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அமைச்சர்கள் கிட்ட ஆலோசித்து நல்லபடியாக ஆட்சி செஞ்சால் உன்னை நிரந்தர அரசராக ஆக்குறேன்னு சொல்லி வெளிநாட்டுக்கு கிளம்பிட்டாரு. ஆனால் திடீர்னு பதவி கிடைச்சதுனால அந்த புது அரசருக்கு அகங்காரம் வந்துடுச்சு. இந்த வயசானவங்கள்ட்ட போய் நம்ம ஆலோசனை கேட்டு ஆட்சி செய்யறதா, இவங்களை எப்படியாவது இந்த நாட்டை விட்டு வெளியே அனுப்பணுமே அப்படின்னு யோசிச்சாரு. உடனே அந்த அரசருக்கு ஒரு யோசனை தோணுச்சு. 50 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாரும் இந்த நாட்டுக்கு வீண் பாரம்னும் அவங்களால இந்த நாட்டுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, அதனால 50 வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாருமே இந்த நாட்டை விட்டு உடனடியாக வெளியே போகணும் அப்படின்னு அறிவிச்சாரு. இதை கேட்ட எல்லாரும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஆனால் அரசரோட கட்டளையை மீற முடியாம அந்த நாட்டில் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாரும் கூடவே வயசான அமைச்சர்களும் நாட்டை விட்டே வெளியே போயிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு விவசாயி மட்டும் தன்னோட தாத்தாவை பிரிய மனசு இல்லாமல் வீட்டுக்குள்ளேயே ஒரு அறையில் அவரை ஒளிச்சு வச்சாரு. யாருக்கும் தெரியாம அவரை அறைக்குள்ளேயே இருங்க அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி சொன்னாரு. அப்பதான் ஒரு நாள் திடீர்னு பெரிய மழை பெஞ்சுது அந்த நாட்டில். நாட்டில் இருக்கிற எல்லா இடமும் தண்ணியில் மூழ்கி போயிடுச்சு. அரண்மனையில் இருந்த தானிய கிடங்கு, அந்த நாட்டில் இருந்த தானிய கிடங்குன்னு அந்த நாட்டில் இருக்கிற விவசாய நிலத்தில் விதைச்சிருந்த விதைகள், புதுசாக முளைச்சிருந்த செடி எல்லாமே தண்ணியில் அடிச்சிட்டு போயிடுச்சு. மழைநீர் வடிஞ்சதுக்கு பிறகு அந்த நாட்டில் விவசாயம் செய்ய ஒரு விதை கூட மிச்சம் இல்லாமல் போச்சு. நாட்டில் இருந்தது எல்லாமே அதிக அனுபவம் இல்லாத இளம் வயசு விவசாயிங்க தானே. அதனால் அவங்களுக்கு எப்படி திரும்பவும் விவசாயம் செய்யறதுனே தெரியலை. அதனால் அந்த நாட்டில் மிகப்பெரிய பஞ்சம் தலைவிரிச்சு ஆடுச்சு. ஒருவேளை சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் எல்லாரும் பட்டினி கிடந்தாங்க. இந்த விஷயத்த தன்னோட தாத்தா கிட்ட, எங்களுக்கு எப்படி விவசாயம் செய்யறதுனே தெரியலை, இப்போ விவசாயம் செய்ய ஒரு பிடி விதைகள் கூட இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டான் அந்த இளம் வயசு விவசாயி. உடனே அறிவுலையும் அனுபவத்திலையும் பெரியவரான அந்த தாத்தா அவனுக்கு ஒரு யோசனை சொன்னாரு. தாத்தா சொல்படி விதைகளை தேடி போனா அந்த விவசாயி. அவனோட தாத்தா சொன்ன மாதிரி அவனுக்கு நிறைய விதைகள் கிடைச்சது. அந்த விதைகளை வச்சு விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அரசர் அவரை உடனே கூப்பிட்டு விசாரிச்சாரு. பயந்து போன அந்த விவசாயி தன்னுடைய தாத்தாவை பத்தி சொன்னான். உடனே காவலாளிகளை விட்டு அந்த தாத்தாவை கூட்டிட்டு வர சொன்னாரு அந்த அரசர். அரண்மனைக்கு வந்த அந்த வயசான தாத்தா கிட்ட, எப்படி நீங்க மட்டும் விதைகளை கண்டுபிடிச்சு விவசாயம் செய்றீங்கன்னு கேட்டாரு அந்த அரசர்.
அதுக்கு அந்த தாத்தா சொன்னார், இந்த உலகத்தில் ஒரு பயனுள்ள பொருள் தனக்கு உணவாவோ இல்லை மதிப்பாவோ இருந்தால் மட்டுமே ஒருத்தன் அதை சேமித்து வைப்பான். அது மாதிரி தான் விதைகளை உணவாக நம்ம மட்டும் எடுத்துக்கிறது இல்லை, பறவைகளும் தான். அதனால் பறவைகள் அதிகம் வாழ்கிற பழைய பெரிய மரங்களுக்கு அடியில் பறவைகளோட எச்சம் இருக்கும், அதில் கண்டிப்பாக விதைகள் இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி விதைகளை மதிப்புமிக்கதாக நினச்சி சேமித்து வைக்கிறது எறும்புகளும் தான். அதனால் எறும்புகள் கூட்டமாக வாழ்கிற புத்து எல்லாத்துலேயும் தேடி பார்க்க சொன்னேன். நான் சொன்னது மாதிரியே என்னோட பேரன் விதைகளை தேடி கொண்டு வந்து விவசாயம் செய்கிறான்னு சொன்னார். அப்போ தான் மூத்தவங்களோட அனுபவ அறிவுக்கு முன்னாடி இளைஞர்கள் எப்பவும் தோற்று போகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாரு அந்த அரசர். உடனே நாட்டை விட்டு வெளியேறின எல்லா முதியவர்களையும் வயசான அமைச்சர்களையும் செய்தி சொல்லி திரும்ப கூட்டிகிட்டு வந்துட்டாரு. திரும்பி நாட்டுக்கு வந்து அனுபவசாலிகள் பேச்சை கேட்டு நல்லபடியாக ஆட்சி செய்ய ஆரம்பித்தார் அந்த புது அரசர். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா அந்த நாட்டுக்கு திரும்பி வந்த பழைய அரசர் தன்னோட மகன் தன்னை விட புத்திசாலியாக நாட்டை ஆட்சி செய்கிறத பார்த்து அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால் அவரையே நிரந்தர அரசராக அறிவிச்சார் அந்த பழைய அரசர்.
ஒருத்தவங்களோட அனுபவம் எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி இரவு நேரத்தில் கேட்கக்கூடிய இனிமையான கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினமும் ஒரு கதையோடு பயணிக்கலாம். நன்றி.